இமைப்பொழுதில் என்னை தூக்கி எடுத்தீரே இறைவா எந்தன் இயேசுவே. அமைதி தந்து என்னை ஆதரித்த ஆண்டவரே எந்தன் இயேசுவே, ஆண்டவரே எந்தன் இயேசுவே. எந்தன் மன விருப்பம் கேட்டு நிறைவேற்றும் இயேசுவே உம்மை நான் துதிப்பேன். எந்தன் மன விருப்பம் கேட்டு நிறைவேற்றும் இயேசுவே உம்மை நான் துதிப்பேன். அந்தகார இருளை அகற்றும் ஒளியாகி அருகில் வந்தே அமர்ந்தவரே. அந்தகார இருளை அகற்றும் ஒளியாகி அருகில் வந்தே அமர்ந்தவரே, அருகில் வந்தே அமர்ந்தவரே. இமைப்பொழுதில் என்னை தூக்கி எடுத்தீரே இறைவா எந்தன் இயேசுவே. வாலாக்காமல் என்னை தலையாக்கி வைத்து வாழ்விலே வந்து கிருபை செய்தீர். நாலாபுறமும் நெருக்கம் வந்தாலும் நானும் உம்மை நன்றியோடு துதிப்பேன். நாலாபுறமும் நெருக்கம் வந்தாலும் நானும் உம்மை நன்றியோடு துதிப்பேன். ஆளுகை செய்து நடத்திடும் தேவா, அன்பு கூர்வதை விட மாட்டேன். நான் அன்பு கூர்வதை விட மாட்டேன். அப்பா அப்பா என்று அழைத்து அணைத்து கொண்டு அன்பான இயேசுவே உம்மை தொடர்வேன். அப்பா அப்பா என்று அணைத்து அழைத்து கொண்டு அன்பான இயேசுவே உம்மை தொடர்வேன். அன்பான இயேசுவே உம்மை தொடர்வேன். இமைப்பொழுதில் என்னை தூக்கி எடுத்தீரே இறைவா எந்தன் இயேசுவே, இறைவா எந்தன் இயேசுவே.